மன்னாரில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று காலை மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக இச்சம்பவம் பதிவாகியுள்ளது. நீதிமன்றத்தில் வழக்கொன்றிற்காக வருகைந்தவர்கள் மீது இனந்தெரியாதவர்கள் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் பலியாகியுள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையை கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் மன்னாரில் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் அப்பகுதியில் பெருமளவான மக்கள் குவிந்துள்ளனர். நீதிமன்ற வளாகத்திற்கு சென்றவர்கள் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமையானது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் தாக்குதல்தாரிகள் தப்பிச் சென்றுள்ளனர். இதுவரையில் தாக்குதல்தாரிகள் எவரும் கைது செய்யப்படவும் இல்லை. மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வரும் வழக்கொன்றிற்காகவே மேற்குறித்த நால்வரும் வருகை தந்ததாகவும் அவர்கள் மீதே இனம் தெரியாதவர்கள் திட்டமிட்டு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.